ஜெய் ஸ்ரீராம். வணக்கம் உறவுகளே. நம்ம ஆடி அமாவாசை காசி யாத்திரையினுடைய ஃபோட்டோ தொகுப்புகளை ஏற்கனவே ஒரு வீடியோவாக நான் கொடுத்துருந்தேன். இது இரண்டாவது தொகுப்பு. இந்த தொகுப்பில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம யாத்திரையில் வந்த நிறைய பேர் அவங்கவுங்க எடுத்துக்கிட்ட வீடியோக்களை நான் இங்கே கொடுக்குறேன். இந்த யாத்திரையில் கலந்துக்கிட்டவங்க அத்தனை பேரும் இந்த தடவை ரொம்ப நல்ல முறையாக ஒத்துழைப்பு கொடுத்ததுனால இந்த யாத்திரையை வந்து நம்ம சிறப்பாக நடத்தி முடித்து அவங்களுக்கு நம்ம என்னெல்லாம் கோயில்கள் சொல்லியிருந்தோமோ அத்தனை கோயில்களையும் திருப்தியாக காட்ட முடிஞ்சது. இவர் பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து வந்திருந்த அத்தியப்பன் மற்றும் அவரோட குடும்பத்தினர். இவர் வந்து தென்காசியிலேருந்து வந்திருந்த சுரேஷ் ஐயா அவர்கள். இவங்க எல்லாருமே நமக்கு ரொம்ப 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 நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. இந்த யாத்திரையில் நம்ம என்ன மாதிரிலாம் சொன்னோமோ அதையெல்லாம் வந்து அதை அப்படியே எடுத்துக்கிட்டு நடந்தாங்க. அதனால் எங்களுக்கும் வந்து இந்த யாத்திரையை வந்து சிறப்பாக நடத்தி கொடுத்து நல்லபடியாக வந்து அவங்களுக்கான உணவு பரிமாற்றத்துலேருந்து வாகன வசதிகள் ஏற்பாடுலேருந்து எல்லாமே பண்ண முடிஞ்சது. ஒரே ஒரு சிறிய குறை மட்டும் எங்கள் தரப்பில் நடந்து போச்சு. அது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னாக்கா, நாங்கள் வந்து மொத்தம் போனது அறுபது பேர். அதில் வந்து அறுபது அறுபத்தஞ்சு பேருக்குள்ள ஒரு பஸ்ஸு உண்டு. அதை அந்த பஸ்ஸு தான் கேட்டிருந்தோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அங்கே கன்வார் யாத்திரை காலம் அப்படிங்கிறனால உள்ளூர்லேயே நிறைய பஸ்ஸு புக்கிங் ஆகிட்டதுனால எங்களுக்கு வந்து ஐம்பது சீட்டு கொண்ட பஸ்ஸும் ஒரு ஜீப்பு பதிமூணு பேர் போகக்கூடிய குரூஷர் ஜீப்பும் நமக்கு அங்கே இருக்கிறவங்க ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. தருமபுரி முருகேசன் அண்ணன் அவங்க குடும்பத்தை வந்து முழுசாக ஜீப்பில் ஏறிக்கிட்டாங்க. மற்றவங்கெல்லாம் பேருந்தில் வந்தாங்க. இவர் வந்து திருப்பூர்லேருந்து வந்த ஜெயராமன் அண்ணா. அதனால் வந்து கொஞ்சம் பேர் வந்து ஜீப்லேயும் மீதி கொஞ்சம் பேர் வந்து பஸ்லேயும் வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு. அதுதான் வந்து குழு வந்து பிரிஞ்சு வந்தது. அதனால் வந்து கொஞ்சம் சங்கடம் தான். எல்லோரும் ஒரே ப பஸ்ஸில் பேருந்தில் பயணம் பண்ணியிருந்தால் நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இவர் பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து நல்லசாமி, அவங்க வந்து நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவர். தற்போது வந்து லண்டனில் வசிச்சிட்டு இருக்கிறாரு. அவரும் வந்து நம்ம யாத்திரையில் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு முன்கூட்டியே பதிவு பண்ணி வந்திருந்தார். இவங்க எல்லாருமே வந்து ரொம்ப அன்பாக பழகினாங்க. மீண்டும் அடுத்தடுத்த சுற்றுலாக்கள் இந்தந்த ஊரெல்லாம் எங்களுக்கு வேணும், இந்த ஊர்களுக்கான யாத்திரை நீங்கள் ஏற்பாடு பண்ணும்போது எங்களுக்கு தகவல் கொடுங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தார். இவர் ஐயா நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த பழனிவேல். இந்த தம்பி வந்து பெருமாள் சாமி. இவர் பார்த்தீங்கன்னா கடைசியில் ரயிலில் வரும்போது தான் நம்மக்கிட்ட அறிமுகமானார். இவர் நம்மக்கிட்ட என்ன பதிவு பண்ணல. இதனால கடைசி நேரத்தில் இந்த மாதிரி காசி போய் என்ன பண்ணுறது அப்படின்லாம் கேட்கும்போது இந்த இந்த மாதிரி போய் இங்கங்க தங்குங்க அப்படின்லாம் ஐடியா சொல்லியிருந்தேன். அப்புறம் எவ்வளோ விவரம் சொல்கிறீங்களே, நீங்கள் யார் அப்படின்னு கேட்கும்போது நான் சொன்னேன், இந்த மாதிரி யாத்திரையை ஏற்பாடு பண்ணி நம்ம வந்து வழிகாட்டியே கூப்பிட்டு போயிட்டு வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லும்போது உங்கள் கூடவே கலந்துக்குவா அப்படின்னு கேட்டார். சரி வாங்க, வாய்ப்பு இருக்கிற இடத்த பொறுத்து பார்த்துக்கலாம், ஆனால் பேருந்துகளில் இடம் கிடைக்கிறது தான் ரொம்ப சிரமம் அப்படின்னேன். அவர் எனக்கு இடமே இல்லைனாலும் பரவாயில்ல, சரியான உணவு வசதிகளும் நல்லபடியாக நமக்கு ஊர் சுற்றி காட்டவும் ஆள் கிடைச்சா போதும் வர்றேன் அப்படின்ட்டு வந்து அவரும் நல்ல முறையில் தம்பி நல்லா ஒத்துழைப்பு கொடுத்தாரு. இந்த ஃபோட்டோவில் இருக்கக்கூடியவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு குழுவாகவே வந்து யாத்திரை முடிகிற வரைக்கும் ஏறினார். அந்த நடுவில் இருக்க பெரியவர் வந்து மயிலாடுதுறையை சேர்ந்தவர்.
அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா கருணாநிதி அப்படின்னு சொல்லிட்டு கும்பகோணம் பக்கத்துல இருந்து இந்த லெஃப்டில் மஞ்சள் கலர் சட்டை போட்டிருக்காரு பார்த்தீங்களா, அவர் அவரும் வந்து நல்லபடியாக இருந்தார். ஆனால் என்ன ஒரு வருத்தம்னாக்கா அவருடைய மொபைல் ஃபோன் வந்து காசியில் தொலைஞ்சு போச்சு. இந்த தொலைதல் அப்படிங்கிறது வந்து நம்ம ஏற்கனவே நிறையா வீடியோக்களில் குறிப்பிட்டிருக்கிறோம். இந்த கா வட இந்திய யாத்திரைகளை பொறுத்த வரைக்கும் பொருட்கள் வந்து நமக்கு வந்து நம்மக்கிட்டே இருக்கிற மாதிரி திடீர்னு பார்த்தா காணாமல் போயிடும். அப்புறம் இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அந்த பாட்டி அனுசூயா பாட்டி சங்ககிரியிலேருந்து வந்திருந்தாங்க, தனியாக வந்திருந்தாங்க. அவங்க பெண்கள் வந்து தனியாக நம்மக்கிட்ட அனுப்பிச்சிருந்தாங்க, நீங்கள் கூப்பிட்டு பத்திரமா கூப்பிட்டு போயிட்டு வாங்க, உங்களை பற்றி கேள்விப்பட்டோம், நீங்கள் தனியாக கூப்பிட்டு போயிட்டு வரீங்களா அந்த மாதிரி முதியோர்கள் அப்படின்னு. இருந்தாலும் வந்து நம்ம குழுவோடு தான் இணைச்சி விடுவோம், நம்மளே ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்துட்டு இருக்க முடியாது அப்படின்லாம் நம்ம சொல்லியிருந்தோம். நல்லபடியாக ஈரோட்லேயே அந்த அம்மா நம்ம கூட ஜாயிண்ட் ஆகிட்டாங்க. ஈரோட்லேருந்து நம்ம கூப்பிட்டு போயிட்டு வரும்போது மட்டும் அவங்க தருமபுரியிலேருந்து வந்த முருகேசன் அண்ணன் அவங்களோட ராமேஸ்வரம் வரைக்கும் போயிட்டு வந்தாங்க. நம்ம இந்த தடவை ராமேஸ்வரம் போகாமல் நம்ம குலதெய்வ கோயில் விசேஷம் காரணமாக இடையில இறங்கிட்டோம். இந்த முந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்க பூங்கோதை அக்கா கொடுமுடியிலேருந்து வந்தவங்க. அப்புறம் வந்து தஞ்சாவூர்லேருந்து வந்த கண்ணன் ஐயா அவர்களையும் பார்த்துருப்பீங்க நீங்கள். இது வந்து நேருவோட இல்லம். இப்போ வந்து இந்த மஞ்சள் சட்டை போட்டிருக்கிறவர் கண்ணன் ஐயா, அவர் வந்து கும்பகோணம் தஞ்சாவூர் இந்த பகுதியை சேர்ந்தவர். அவர் வந்து சங்கரா அகாடமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயிற்சி நிறுவனம் நடத்திட்டு வராரு. இந்த சிவப்பு சட்டை போட்டவங்களும் அது பக்கத்தில் இருக்க அக்காவும் காட்பாடி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊரை சேர்ந்தவங்க. அப்புறம் வந்து விஜயமங்கலத்துலேருந்து சித்ராதேவி அக்கா அவங்க வந்திருந்தாங்க. கொடுமுடியிலேருந்து வந்த பூங்கோதை அக்கா அவங்க கூட வசந்தா அம்மாவை கூப்பிட்டு வந்திருந்தாங்க. இந்த அனுசூயா அம்மாவை பற்றி சொல்லிட்டு இருந்துட்டு இடையில மாறிட்டோம் பார்த்தீங்களா. ரொம்ப சரியான வாயுங்க அந்த அம்மா. இத்தனை வயசாகுது, எழுபது வயசாகியும் தன்னிச்சையாக வந்து செயல்படுறாங்க. முன்பு வந்து அவங்க மும்பையிலலாம் வந்து இருந்திருக்கிறதா சிறு வயசுல இருந்ததுனால கொஞ்சம் ஹிந்தியும் பேச தெரிஞ்சதுனால தனியாக வந்து எங்கே வேணாலும் தைரியமாக போகிறாங்க வராங்க. அவங்க தனியாக போகிறாங்க அப்படின்னு நமக்கு தான் பயமாக இருக்குது. தயவு செஞ்சு அடுத்த யாத்திரையில் வரக்கூடியவங்க இந்த மாதிரி செய்யாதீங்க அப்படிங்கிறத நான் கொஞ்சம் சிரிப்போடையாக சொல்லிக்கிறேன். ஏன் அப்படின்னாக்கா நம்ம வந்து இவர் வந்து ஐயா சின்னராமு ஐயா அருப்புக்கோட்டை ரெட்டியாப்பட்டியிலேருந்து வந்தவர். இதுக்கு முன்னே வந்து நம்ம போன சுற்றுலாவில் அருப்புக்கோட்டை ரெட்டியாப்பட்டியை சேர்ந்த ஒரு குழு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு இவங்க உறவினர் தான் அப்படின்னு சொன்னாங்க. இந்த குழந்தை வந்து பார்த்திங்கன்னா சென்னையை சேர்ந்தவங்க. அவங்களும் அவங்க அம்மாவும் வந்திருந்தாங்க யாத்திரை, உமையாள் மகேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த அனுசுயா அம்மா என்ன பண்ணாங்க அப்படின்னா, நம்ம வந்து யாரோ ஒரு குழுவில் ஒரு எட்டு பேர் கொண்ட ஒரு குழு ஒரு ஊர்லேருந்து வந்தாங்க, அல்லது ஒரு இங்கே வந்து ஒரு குழுவாக அவங்க வந்து பழகி செட் ஆயிடுவாங்க. அவங்க கூட இணைச்சி விட்டோம்னாக்கா அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, இவங்க கூடயே நிற்கிறது இல்லையாமா, எங்கேயாவது ஒரு பக்கம் அவங்க பாட்டுக்கு ஒரு துரு துரு துருன்ட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் போயிட்டு வந்திருக்காங்க. அந்த அம்மாவை வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வயசு தான் உடல் ரீதியாக எழுபது வயசு ஆச்சே தவிர அவங்க மனது வந்து இன்னும் ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசு குழந்த மாதிரி துரு துருன்னு அந்த பக்கம் போகிறது வர்றது, எந்த இடத்துலையும் ஒரு இடத்துல நிற்கிறது இல்லை, சொல்கிற பேச்சை கேட்கறது இல்லை, அது இந்த மாதிரி இருந்தாங்க. எப்படியோ ச எல்லாருமே வந்து ஒவ்வொரு குழுவும் மாற்றி மாற்றி அந்த அம்மாவை கொடுத்து கடைசியில் யாருமே இல்லைம்மா இங்கே இந்த அம்மாவை வந்து கடைசியில் காணாமல் போயிடுச்சுன்னா நம்ம மேலே பழி வந்துடும், நீங்களே பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னதுனால நானே வந்து அவங்கள கடைசி வரைக்கும் அப்புறம் க கடைசி ரெண்டு நாட்கள்லாம் நம்ம கூடயே வச்சு பார்த்துக்கிட்டேன். இவர் வந்து அண்ணன் முருகேஷ் அண்ணன் தருமபுரியிலேருந்து வந்தாங்க. அவங்க குடும்பத்தினரே மொத்தம் ஒரு ஒம்பது பேர் வந்தாங்க. அவங்க மாமன், மச்சனன், சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு இது அவங்க மனைவி. இவங்க தான் வந்து கடைசியில் அந்த அனுசூய அம்மாவை கடைசி நாட்கள் எல்லாம் நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க. நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாரு அந்த முருகேஷ் அண்ணன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாத்திரை நாம் எந்த அளவுக்கு நிர்வாகம் பண்ணுறோமோ அதே அளவுக்கு நமக்கும் கொஞ்சம் சில பல இடங்களில் நிர்வாக உதவிகளும் செஞ்சார். வரக்கூடிய யாத்திரை அன்பர்களுக்கு நல்லா அனுசரித்து எல்லா உதவிகளும் பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப ரொம்ப இந்த யாத்திரையை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி அமாவாசை யாத்திரைங்கிறது ரொம்பவுமே எங்களுக்கு ஒரு திருப்தியை கொடுத்த யாத்திரை. வந்து கலந்துக்கிட்ட அத்தனை பேரும் நாங்கள் என்ன சொன்னோமோ அதை அப்படியே வந்து ஏற்றுக்கிட்டு அது பிரகாரம் சரியான நேரத்தில் தயாராக வர்றது, சரியான முறையில் வர்றது, உணவு வழங்க வழங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து எல்லாத்துலேயுமே எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்ததுனால இந்த யாத்திரையை ரொம்ப திருப்தியாக ஆனந்தமாக நாங்கள் சே நடத்தி முடிக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருந்தது. அதுக்கெல்லாம் வந்து ரொம்ப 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 நன்றிகள். இது போன்ற குழுக்கள் தொடர்ந்து வரும்போது யாத்திரைகளை வந்து தொடர்ந்து நிம்மதியாகவும் நாங்கள் நல்லபடியாகவும் நடத்தி கொடுக்கறதுக்கு எங்களுக்கு ரொம்ப பேர் உதவியாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இந்த யாத்திரையில் வந்தவங்களில் ஒரு பாதி பேரை தவிர, பாதி பேருன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு மொத்தம் அறுபது பேர் இருக்காங்க. ஒரு இருபது பேர் தான் வந்து அவங்க அவங்க வீட்டுக்கு போனாங்க. மீதி எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா ராமேஸ்வரம் போயிட்டு தான் வந்தாங்க. அவங்க எல்லாமே போயிட்டு அங்கே ராமேஸ்வரத்துலேருந்து எடுத்து வந்த வீடியோக்களையும் நான் உங்களுக்கு இதில் இணைச்சிருக்கேன். எனக்கு அவசியம் வந்து எல்லாரும் காசி போயிட்டு வந்து ராமேஸ்வரம் போகணுங்க. அதனால் எல்லாரும் நல்லபடியாக வந்து போயிட்டு அவங்க ஊர் போய் சேர்ந்துட்டோம் அப்படின்னு நமக்கு மறுபடியும் ஃபோன் பண்ணியும் தகவல் கொடுத்தாங்க. அந்த வகையில் ரொம்ப சந்தோஷம். நீங்களும் வாங்க, அடுத்த காசி யாத்திரையில் நம்ம வந்து இணைஞ்சு பயணிப்போம். எல்லாரும் நல்லபடியாக பத்திரமா போயிட்டு நல்லபடியாக வந்து சேருவோம். அந்த இறை தரிசனத்தை அனுபவிப்போம். அப்புறம் தாராபுரத்துலேருந்து செல்வி அக்கா, அவங்க வந்து பெண்கள் குழுவாகவே வந்து ஒரு எட்டு பேர் வந்திருந்தாங்க. அவங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு பதிமூணு பேர் வரைக்கும் பதிவு பண்ணியிருந்தாங்க. ஆனால் கடைசி நேரங்கள்லாம் நிறைய பேர் வர முடியாதனால டிக்கெட் கேன்சல் பண்ணிட்டோம். அந்த எட்டு பேர் குழுவுக்கும் மிக மிக நன்றிகள். ரொம்ப அற்புதமாக வந்து நடந்துக்கிட்டாங்க. ரெண்டாவது சென்னையில் அவங்க மகள் மூலியமாக உணவும் கொண்டு வர கொடுக்க சொல்லி அந்த உணவும் நம்மளுக்கெல்லாம் கொடுத்தாங்க. ரொம்ப அற்புதமான உணவை நம்ம சாப்பிட்டோம். வாங்க நண்பர்களே, அடுத்த யாத்திரைகளை சந்திப்போம். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து பாக்கியலட்சுமி அக்கா, அவங்க ஒரு எட்டு பேர் கொண்ட குழுவாக வந்திருந்தாங்க. இவங்க எல்லாருமே நல்லா ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. இவங்களுக்கு எல்லாருக்குமே நன்றிகள், நன்றிகள், நன்றிகள். வாழ்க வளமுடன் அனைவரும், வாழ்க நலமுடன் அனைவரும். அனைவருக்கும் அனைத்து விதமான வசதிகளையும் செல்வங்களையும் அனைத்து உதவிகளையும் அந்த இறை வழங்கட்டும் என்று வேண்டி விரும்பி இந்த வீடியோவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். ஜெய் ஸ்ரீராம். ஓம் நமச்சிவாயா.
அரை மணி நேரத்தில் போயிடலாம், வாங்க உட்காருங்கம்மா. தேனி உறவு ஒன்று ரெண்டு நின்றுக்கிட்டு வர்றாங்க, வாங்க. ரெண்டு பேருமே உட்காருங்க. உட்கார சொல்ல உட்கார சொல்ல போயிட்டே இருந்தீங்க நீங்க.